Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடக்கக்கூடிய ஆடிப்பூர உற்சவத்தை முளைக்கட்ட திருவிழா பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருவிழாவில ஏழாம் தேதி போன புதன்கிழமை நடந்த ஆடிப்பூரத்தோட சிறப்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆடிப்பூரத்தோட சிறப்பை நம்ம தனியா வீடியோ போட்டிருக்கோம். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில என்ன செய்வாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் சென்று பொற்பாதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடிப்பூரம் ஆடி முளைக்கட்டு உற்சவத்திற்கு பன்னெண்டு நாள் திருவிழா நடக்கும். இந்த பன்னெண்டு நாள் திருவிழா அம்பாள் சன்னிதானத்துல கொடியேறி அம்பாள் வந்து பகல்ல வந்து தங்க சப்பரத வாகனத்திலையும் மாலை வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வாகனங்களையும் வீதி உலா வருவாங்க. இதுல வந்து ஆடிப்பூரம் வந்து சிகர நிகழ்ச்சி. இந்த சிகர நிகழ்ச்சியில என்ன பண்ணுவாங்கன்னா ஆடிப்பூரம் வந்து அம்பாள் வந்து ருதுவான நாள் அப்படின்றதுனால மூலவருக்கு முன்னாடி உற்சவர் சிலையை கொண்டு வந்து வச்சு அந்த உற்சவருக்கும் மூலவருக்கும் ஒரே நேரத்துல வந்து ஏத்தி இறக்குதல் வைபவம் செய்வாங்க. அந்த ஏத்தி இறக்குதல் வைபவம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைநாளி அல்லது வந்து படி அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் அளக்கக்கூடிய படி இருக்கும் இல்லையா, அந்த படியில வந்து பச்சரிசி அல்லது நெல் பரப்பி அதற்கு மேலாக ஒரு வெத்தலை வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து மூணு முறை ஏத்தி இறக்குவாங்க. அதற்கப்புறமாக பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சொலவு, அந்த சொலவுல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு முறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொலவுல வந்து பாத்தீங்கன்னா மங்கள பொருட்களும் பலவிதமான சாதங்களும் வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து ஏத்தி இறக்குதல் வைபவம் வந்து சிவாச்சாரிகள் செய்வாங்க. இதுக்கப்புறம் உற்சவருக்கும் மூலவருக்கும் ஒரு சேர தீபாரணைகள் நடந்து இந்த இந்த ஆடிப்பூர ஏற்றி இறக்குதல் வைபவம் முடியும். முடிஞ்சதுக்கு அப்புறம் சாயங்காலமாக அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முளைக்கட்டு மண்டபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு தங்க கமல வாகனத்துல வீதி உலா வருவாங்க. இந்த தங்க கமல வாகனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அழகான ஒரு தாமரை மலர்ல வந்து மீனாட்சி அம்மா அமர்ந்திருப்பாங்க. இந்த தங்க கமல் பொதுவாகவே தாமரை அப்படின்றது தண்ணீருக்கும் தாமரைக்கும் வந்து அந்த ஒட்டுதல் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாமரையில மீனாட்சி தரிசனம் பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் தீர்ந்து அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தங்க கமல வாகனத்தை அம்பாளை தரிசனம் பண்ணும் பொழுது அந்த கமல வாகனம் எப்படி விரிஞ்சு அம்பாள் அதை வந்து உட்கார்ந்து நம்ம வந்து தரிசனம் தராங்களோ அதே மாதிரி நம்மளுடைய மனசுல வந்து அம்பாள் நிறைஞ்சிருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பலன்களையும் வந்து மீனாட்சி அம்மா கொடுப்பாங்க. இதான் அந்த கமல வாகனத்தோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த கமல வாகனத்துல அம்பாளை தரிசனம் பண்ணி நம்ம கேட்ட வரங்கள்லாம் நமக்கு மீனாட்சி அம்மா தரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.